ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டாணியத்தில் ஒரு அருமையான ஒரு காரிச்சட்டை மாடு பார்க்குறோமுங்க. இது வந்து நல்ல ஓவர் சைஸாக நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. ஒரு அருமையான ஒரு ஹெச்எஃப் ஒரு அருமையான மாடு. இன்னொரு பத்து நாள் பிடிக்கும் தான் மாடுன்னு இருக்குது. நல்ல மடியாம்பு ஒரு சில மாடு பாருங்கள். நல்ல அது காம்பு ஒரு சிலான அருமையான ஒரு மாடு. இன்னும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வருமுங்க. பல் வந்து கடை முளப்பு தானுங்க. அருமையான ஜாதி மாடுங்க. நல்லா சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா பெருங்கூட்டான மாடு. பல் வந்து கடை முளப்புங்க. அருமையான நெத்தியில் வெள்ளை ஜ நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க மாடு. மாடுலாம் நீட்டு போக்கான பெருங்கூடாக நல்லா வெயிட் ஷாட்டான மாடுங்க. ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சி லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்குமுங்க. நல்லா பேக் வெயிட் உள்ள மாடுங்க. இந்த மாடு பாருங்க, நல்லா தோல் சைனிங் உள்ள அருமையான ஒரு மாடு. நல்லா தண்ணி உள்ள அருமையாக குடிச்சிக்குங்க இந்த மாடு. ஒரு பண்ணைக்கு வந்து இது அருமையான ஒரு நல்ல மாடுங்க. நல்ல பெருங்கூட்டான மாடு. பண்ணைக்கு ஒரு அருமையான இந்த மாடுங்க. நல்ல கொம்பு தலையாக நல்லா ஜாதி மாடுங்க. நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடு. மடியாமல் நல்ல ஒரு சிலான மாடு. காம்பு சொரப்பில் அருமையாக இருக்குமுங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கீழே கொடுத்துருப்பணுங்க டிஸ்கிரிப்ஷனில். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, அனுசரித்து வா வாங்கிக்கலாம். நம்ம சேனலை இது நாள் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு மேலும் இது போன வீடியோ பார்க்குறக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம எப்பவுமே பெரிய மாடு தான் போடுவோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மீண்டும் ஒரு தடவை சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.